அனைவருக்கும் வணக்கம். 2024-25ஆம் கல்வியாண்டில் அனைத்து வகுப்பு மாணவர்களுக்கும் நம்ம அடுத்த வகுப்பு ப்ரமோஷன் கொடுத்துருக்கோம். அது மாதிரி ப்ரமோஷன் கொடுக்குற போது சில வகுப்பு மாணவர்கள் அடுத்த வகுப்புக்கு மாறாமல் இருக்கிறாங்க. அதுபோல் சில மாணவர்கள் வந்து உயர்நிலைப் பள்ளிகளை பொறுத்தவரையிலும் சில வகுப்பு மாணவர்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்காம தவறாக கொடுத்துட்டோம்னா அதை எப்படி அதே வகுப்பு கொண்டு வர்றது, இல்லை ப்ரமோஷனுக்கு அடுத்த வகுப்புக்கு அதாவது உதாரணமாக நான்காம் வகுப்பில் உள்ள மாணவன் ஐந்தாம் வகுப்பு போகணும், போகலை அப்படின்னா அவனை எப்படி கொண்டு போகிறது? அதுபோல் தவறாக கொடுத்தாச்சு, ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவன் 10ஆம் வகுப்பு ப்ரமோஷன் கொடுத்தாச்சு, ஆனால் அவனை கொடுக்கக்கூடாது, அவனை திருப்பி அதே ஒன்பதாம் வகுப்பு தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் எம்இசியில் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. குரோம் ப்ரௌசரில் போய் நம்ம அதே எமிஸ் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா அந்த எமிஸ் ஓப்பன் ஆகிடும். எமிஸில் அந்த ஸ்கூலோட டைஸ் நம்பர், எந்த ஸ்கூல் அவங்கவுங்க ஸ்கூல் டைஸ் நம்பர் கொடுத்து பாஸ்வேர்டு கூட ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் சைடில் உள்ள மூணு பட்டனை தொட்டிங்கன்னா அதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு வரும். இந்த ஸ்டூடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லாம் வர்ற போது கீழே பார்த்தீங்கன்னா கிளாஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த கிளாஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இது மாதிரி ஒரு இது பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் எந்த மாணவனுக்கு நம்ம மாற்றுறோமோ அந்த மாணவனுக்கு ஆட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பையனுடைய எமிஸ் நம்பர் கேட்கும். அந்த பையனுடைய எமிஸ் நம்பர் 10. உதாரணமாக ஒரு ஸ்கூலுக்கு போடுறோம். நம்பர் போட்டு கெட் சர்ச்சு கொடுத்தோம்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்துடுச்சு. இது ஆக்சுவலாக ரெண்டாவதுல இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக எந்த போகணும், மூணாவதுக்கு போகணும், மூணாவதுக்கு போகணும். மூணாவது ப்ரமோஷன் கொடுத்த போது போகலை அப்படிங்கிறதுனால மூணாவது போனால் கிளாஸு மூணாம் வகுப்பு செக்ஷனு ஏ இதை கொடுத்தாச்சுன்னா இப்போ ரெண்டுலேருந்து மூணுக்கு போகணும். ஆனால் நம்ம அந்த ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரி 1லேருந்து 8 வரலும் நம்ம கம்பல்சரியாக பாஸ் கொடுத்துட்றோம். ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரி பொறுத்தவரையிலையும் சில வகுப்புக்கு ப்ரமோஷன் கொடுக்காம நிறுத்தி வச்சாங்கன்னா அந்த மாணவர்களுக்கு தவறாக கொடுத்துட்டோன்னா எப்படி ரிவர்ஸில் கொண்டு வரதுக்கும் அந்த வகுப்பு காட்டும். இதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா request has been raised by HM for student பேரை போட்டு ரெண்டாவது மூணாவது போகிறதுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எஸ் அப்படின்னு எஸ் கொடுத்துட்டிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக போய் சேவ் ஆகிடும். சேவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு இருக்கும். இந்த பெண்டிங் அப்படிங்கிறது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு போய் ஒருங்கிணைந்த பள்ளிக்கு அங்கே போயிருக்கும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பஞ்சாயத்தின் ஒன்றிய பள்ளிகள், நம்ம உதவி பெறும் தொடக்க நடுநிலைப் பள்ளிகள், அது மாதிரி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் எல்லாம் அவங்க என்ன பண்ணணும், ஹெச்எம் வந்து வட்டார கல்வி அலுவலர் மூலம் உரிய வழியில் தபாலை மாவட்ட ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு அனுப்பணும். அதுபோல் ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரி அப்படின்னா அந்த ஹெச்எம்ஸு நேரடியாக அதை மாவட்ட ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க அந்த தபாலை வச்சுட்டு அவங்க அதை என்ன பண்ணுவாங்க, அப்ரூவ் கொடுத்துருவாங்க. அப்ரூவ் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளாஸுக்கு அந்த பையன் போயிடுவான். இதை எல்லோரும் எளிமையாக செஞ்சுக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷன் கொடுத்து போகாதவங்களுக்கு மட்டும்தான். சாதாரண ப்ரொமோஷன் போகிறதுக்கு இது மாதிரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ரொமோஷன் கொடுத்தீங்க அந்த பையன் போகலை அப்படின்னா மட்டும்தான் அது கொடுக்கணும். அதே போல் தவறாக கொடுத்துட்டோம் அவனை திருப்பி அதே கிளாஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். நன்றி, வணக்கம். அன்புடன் we Arjun ஆசிரியர், வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம்.